அஸ்ஸலாமு அலைக்கும் ஓர் அஹ்மதுல்லாஹு பரகாத்துஹு தினமும் ஓர் இறை வசனம் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் அஞ்சுவதற்கு அல்லாஹுவே அதிக தகுதியுள்ளவன் உள்ளவன் ஆண் அத் தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் சில மனிதர்களை பற்றியோ அல்லது சில விலங்கினங்களைப் பற்றியோ அல்லது சில நெருக்கடியான சூழ்நிலைகளைப் பற்றியோ தொடர்ச்சியாக அச்சம் நிலவி வருவதை அனுபவ ரீதியாக நாம் கண்டிருக்கின்றோம் நம்முடைய இறை நம்பிக்கையில் நாம் சரியானவர்களாக இருந்தால் அல்லாகுவை தவிர வேறு யாரை பற்றியோ எதை பற்றியோ நாம் அஞ்ச தேவையில்லை என்பதை இவ்வசனம் விளக்குகின்றது மற்றவற்றைப் பற்றிய அச்சத்தை விட்டு நாம் நீங்குவதற்குரிய ஒரே வழி நம்முடைய இறை நம்பிக்கையை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதுவே இவ்வசனம் நமக்கு சொல்லுகின்ற பாடம் وآخر دوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته